நேற்று கூட்டத்தில் வந்து நீங்கள் விஜயை பற்றி பேசாதீங்க, பாஜகவை பற்றி பேசாதீங்க, அப்புறம் வந்து நீங்கள் திருமாவை பற்றி பேசாதீங்க, காங்கிரஸை பற்றி பேசாதீங்க அப்படின்னா இன்னும் பாஜகவை பற்றி ஏன் பேசாத இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை.
விடுதலை சிறுத்தைகள்.
அப்போ ஏன் பாஜக விட்டு விலகி வந்து அதை பற்றி பேச, அப்போ பாஜகவுக்கு இன்னும் ஜன்னல் கதவையும் திறந்து வச்சிருக்கீங்களா நீங்கள்? ஸோ இதில் வந்து ஒரு ஊசலாட்டம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் நீங்கள் பாஜகவை தீவிரமாக விமர்சிக்கலை, ஒரு பேருக்கு ஏதோ அப்புறம் தமிழ் தாய்வாழ்த்து விஷயத்துலையும் அப்படியே முதுகு தடவி கொடுக்குற மாதிரி கண்டனத்தை தெரிவிச்சுட்டு போயிட்டீங்க. ஆனால் அதே சமயம் நீங்கள் யார் ஸ்டாலினை சொல்கிறீங்க, அவர் வந்து பாஜகவோட நெருங்கிட்டார். அவர் என்ன சொல்கிறாரு, கவர்னரை பார்த்து நீ ஒரு ஆரியன் அப்படின்றார், நீ இடத்த காலி பண்ணி வித்ட்ரா பண்ணுன்னு. அப்போ அந்த அளவுக்கு அவர் பேசுகிறாரு. நீங்கள் என்னன்னா வந்து முதுகு தடவி கொடுக்குற மாதிரி பேசிட்டு போகிறீங்க. ஆளுநரே வேண்டாம்னு சொல்கிற விஜயை பற்றி நீங்கள் நம்மளுடைய கருத்து தான் அவர் சொல்கிறாரு, இல்லை வந்து மாநில சுயாட்சி கேட்குற கருத்து, இல்லை வர்ணாசிரமத்தை பற்றி எதிர்க்கிற கருத்து, இல்லை வந்து பல்வேறு திராவிட இயக்கங்கள் வச்சிருக்கிற கொள்கை இருக்குல்ல, நீட் வேண்டாம் போன்ற பல விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் தான் விஜய் சொல்கிறாரு. அதெல்லாம் அதை பற்றி பேசுறதுக்கே நீங்கள் யோசிக்கிறீங்க. விஜய் கட்சியால் நமக்கு ஆபத்து வருமா ஆபத்து வராதுன்ற எண்ணமே உங்களுக்கு இல்லை. விஜய் நாளைக்கு தனியாக போயிட்டு ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்டை ஸ்ட்ராங்காக எடுத்தாருன்னா உங்கள் ஓட்டை தான் முதல்ல அவர் அஃபெக்ட் பண்ணுவார். அதெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல. ஏற்கனவே கொஞ்சம் பலவீனமாக இருக்கிற நீங்கள் இதை எப்படி டீல் பண்ண போகிறீங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் இதெல்லாம் பேசுகிறாங்களா இல்லையானே தெரியல. இதெல்லாம் வந்து அவங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசுகிறாங்களா இல்லையானே தெரியல. ஆனால் எல்லாமே வந்து தனிப்பட்ட முறையில் பேசும்போது கட்சியை இன்னும் பலப்படுத்தணும் பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர இதுக்கு ஒரு ஒன்றுபட்ட ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்களா, எங்கே வந்து அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்றதே புரிய மாட்டேங்குது.